ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோமவார விரதம் எப்படி கடைப்பிடிப்பது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அனைத்திற்கும் வந்து ஆதி மூலமானவர் வந்து சிவபெருமான். சிவபெருமானை வழிபடுவதற்கு வந்து திங்கட்கிழமை மிக உகந்த தினமாக தான் இருக்கிறது. சிவபெருமானுக்கு உகந்த நாள் சோமவாரமாக இருக்கிறது. திங்கட்கிழமையே வந்து தான் சோமவாரம் என்று அழைப்பார்கள். அதாவது சோம என்றால் வந்து பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்று, சந்திரன் என்றும் வந்து பொருள்படும். கொடிய நோயால் வந்து பாதிக்கப்பட்ட சந்திரன் தன் நோய் குணமாக வேண்டி சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தாராம். சந்திரனின் தவத்தால் தான் மகிழ்ந்த சிவபெருமான் சந்திரனின் நோயை வந்து நீக்கியதுடன் நவக்கிரகங்களில் ஒருவராக வந்து திகழும் வாய்ப்பையும் வந்து வழங்கினாராம். அப்போது சந்திரன் தனது வாரத்தில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்றும் பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டாராம். அதன்படி தோன்றியதே இந்த சோமவார விரதமாக இருக்கிறது. சரி, இப்போ சோமவார விரதத்தை நாம் எவ்வாறு கடைப்பிடிப்பது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோமவார விரதத்தை வந்து கடைப்பிடிக்க நினைப்பவர்கள் திங்கட்கிழமை தோறும் அதிகாலையில் துயிலெழுந்து வீட்டின் பூஜை அறையில் வந்து சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு வந்து பூக்கள் வந்து சூடி உங்கள் நெற்றியில் வந்து திருநீறு பூசிக்கொள்ளுங்கள். சர்க்கரை பொங்கலோ பாயாசம் போன்ற உணவுகளை வந்து படைத்து சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்து வந்து சிவ மந்திரங்களையும் சிவபுராணம் அதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கலாம். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் வந்து 3 வேளை ஏதுமே வந்து நீங்கள் உண்ணாமல் இருப்பது வந்து சிறப்பு என்றாலும், வேலை தொழில் அப்படின்னு சொல்லி செல்பவர்கள் 3 வேளையும் உப்பு சேர்க்காத வந்து உணவை வந்து நீங்கள் சாப்பிடலாம், அல்லது வந்து பால் பழங்கள் நீங்கள் சாப்பிடலாம். அதாவது அன்றைய தினம் முழுவதும் வந்து காலை முதல் மாலை வரை சிவலோகம் வந்து மனதிற்குள்ள வந்து நீங்கள் சொல்லி வர வேண்டும். பின் மாலையில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்து வீடு திரும்பிய பிறகு வந்து சிவனுக்கு நெய்வேத்தியம் செய்து பிரசாதங்களையும் சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிக்கலாம். ஒரு சிலருக்கு தொடர்ச்சியாக வந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகிறது. அப்படிப்பட்டவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமைகளை வந்து நீங்கள் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடரலாம். இதே போல தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வணங்குபவருக்கு சிவனின் ஆசி வந்து கிடைத்து நினைத்தது வந்து நிறைவேறும். சோமவார விரதத்தை முதல்ல வந்து தொடங்க உகந்த நாள் வந்து சிவபெருமானுக்கு உகந்த சோமவார விரதத்தை வந்து கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதும் கடைப்பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி முதலான மாதங்களும் வரும். முதல் திங்கட்கிழமையில வந்து தொடங்கி நீங்கள் தொடர்ந்து வந்து கடைப்பிடிக்கலாம். இந்த விரதத்தை வந்து கடைப்பிடிப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் வந்து உபவாசம் இருப்பது நல்லது. அப்படி இருக்க முடியலைன்னு சொன்னால் ஒரு பொழுது மட்டுமே நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை வந்து கடைப்பிடிக்கலாம். இந்த விரதத்தை வந்து வாழ்நாள் முழுவதுமோ அல்லது வந்து 12 ஆண்டுகளோ வந்து கடைப்பிடிக்கலாம். அதுவும் இயலாதவர்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிப்பது வந்து நல்ல பலனை வந்து தரும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.